உங்களை சந்திக்கணுமென்று நீங்கள் விரும்புறீங்க?
இங்கேயா யாழ்ப்பாணத்தில் கேட்குறீங்களா?
இங்கே இங்கே வெளிநாட்டில்
ரைட். என்னண்டாக்கா, இப்போ நாங்கள் ஒரு நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றம் இருக்கிறது மக்களுக்காக. ஆனா இங்க வாழ்ற மக்களுக்காக இல்லை. பாராளுமன்ற உறுப்பினர் நான் எங்கே என்று சொன்னால் நான் பிரெஞ்சு பார்லிமெண்ட் எம்பி இல்லை, நான் யாழ்ப்பாண பாராளுமன்ற எம்பி. ஆனா அப்படித்தான் நாங்கள் நினைச்சாலும் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட உறவு முழுக்க இங்கே தான் இருக்கு. அங்க யாழ்ப்பாணம் இயங்குதண்டா அது புலம்பெயர்ல இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்களால தான் யாழ்ப்பாணம் இயங்குது. இல்லையென்றா எங்களோட இனம் எப்பவோ அழிஞ்சிருக்கு. எண்பதாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் இந்தியாவில வந்து நிலையை எடுத்திருக்கேன்டா எங்களுடைய இனம் எப்பவோ அழிஞ்சிருக்கு. இப்ப கூட வடக்குல ஏதாவது மாற்றம் கொண்ட கொண்டு வரணுமெண்டா அதை புலம்பெயர் மக்களால் மட்டும்தான் கொண்டு வரலாம். ஜூஎன்னாலேயோ அல்லது வந்து ஜூஎனுக்கு போறோம்னு சொல்லி போய் கண்டியில இருந்து கதைக்கிறார்களாலேயோ அல்லது வந்து ஜூஎனுக்கு வழியில கொடி பிடிச்சு சைன் பண்றாங்களாலேயோ மாற்றம் வராது. உண்மையா பொதுமக்கள்கிட்ட இருந்து தான் இது வரும். நான் இங்க வந்தது இப்ப கனவேருக்கு பிரச்சனை இருக்குன்னா டாக்டர் உண்மையான அரசியலா நாமல் இந்த மச்சானா நாமள்கிட்ட இவ்வளவு கோடி வேண்டிட்டார், சஜித்திட்ட கோடி வேண்டிட்டாராண்டு ஆயிரம் கேள்விகள் இருக்கும். நீங்கள் என்னோட முக புத்தகங்களையும் டிக்டாக்கள்லையும் தான் கேட்கலாம். அதில் சில நேரம் நான் பதிலளிக்கிறேன். இங்க நீங்க நேரம் கேட்கிற நேரத்துல உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணுன்ற ஒரே ஒரு ஆசையால தான் நான் இங்க நிற்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு முக புத்தகங்களோ சோசியல் மீடியாக்கள்லையோ வர கொமெண்ட்டுகளுக்கு தனித்தனியாக பதில் சொல்லிடலாம். ஸோ நீங்க இப்ப பாக்குறத எல்லாருமே பார்க்கணும். ஆகவே இங்கே வந்தது நான் என்ன செய்வேன்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நாமல் மச்சானாண்டா கேட்கலாம், அல்லது வந்து மஹிந்த ராஜபக்ச வீட்டுல இருக்கிற நாயா நான் அந்த கேள்வி எதை கேட்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணுன்றதுக்காக தான் மக்களை சந்திக்க ஆசைப்பட்டேன்.
புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற தமிழாக்கள் இப்போ உங்களுக்கு பின்னால் அணி திரளணும்னு சொன்னால் நீங்கள் ஃபேமாக இருக்கணும்.
எஸ்.
ஆனால் நீங்கள் சில வேளையில் சொல்கிறீங்க, நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்து பார்லிமெண்ட்டில் இருந்து இன்னொரு ஆள்கிட்ட கை கொடுத்துட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
ஓகே ஓகே
அப்படியா அப்படி இருக்கேக்குல்ல என்னன்னு உங்களுக்கு பின்னால் என்ன நம்பிக்கையில்
ஓகே எக்ஸாக்ட்லி.
எல்லா புலம்பெயர்?
உண்மையாகவே நல்ல கேள்வி. என்னென்றால் இந்த அரசியல்ல நிற்கிறதா ஒரே ஒரு விஷயமாக்கா, உண்மை இல்லாம இருந்தா இந்த அரசியல்ல நூறு வருஷம் இருக்கலாம். நீங்க என்னதான் திட்டினாலும் சில பேருக்கு நீங்கள் என்னதான் திட்டுறீங்கள், சுத்துமா தன்றீங்கள், கள்ளன்றீங்கள், அவைக்கு அது மறந்து போச்சு. ஏன்னா உண்மையான அரசியல் செய்யல, உண்மையா இந்த அரசியலுக்கு ரெண்டு செய்ய வழி கிடைக்கல, சரியான கஷ்டமா இருக்கு. உங்கள்ட்ட படத்தை போட்டு உங்களை பைத்தியக்காரன் என்று சொல்லி நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸோட சோஷியல்ல வாழ்ந்த ஒரு ஆள். நான் என்ன திடீரென்று இங்க வந்திருந்து கொண்டு இவன் பைத்தியக்காரன், இவன் கள்ளன், இவன் காசு பதினஞ்சு கோடி சேர்த்துட்டான்னு சொல்லி சரியான மன கஷ்டமா இருக்கும். நான் இந்த அரசியலுக்கு வந்தது இந்த அரசியல் என்ற மாயைய எங்களுடைய அரசியல்வாதிகள் கட்டி வச்சிருக்கணும். உலகளவு உங்களுக்கு பாராளுமன்றத்துல என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. எங்களோட பாராளுமன்றம் என்ன கலர்ல இருக்கும், எப்படி உலக கதைக்கிறது, பாயிண்ட் ஆஃப் ஆர்டர்டா என்னன்றது என்னோட இப்ப ஈவன் நான் கூட முப்பத்தொன்பது வருஷம் எனக்கு கூட உலக அளவும் தெரியாது. நான் போய் பொதுமக்களுக்கு பாராளுமன்றம்ன்றது ஒரு பெரிய ஒரு சொர்க்காபுரி இல்லை, அங்க இந்திரனும் மக்களும் இருக்கிற இடம் இல்லை, தேவர்கள் இருக்கிற இடம் இல்லை, அது ஒரு சாதாரண இடம்ன்றதை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். புலம்பெயர் நாட்டிலையும் இருந்து கொண்டு ஐக்கிய நாடுகள் சபைக்கு போறோம். ஐக்கிய நாடுகள் சபை அடுத்த முறை எங்களுக்கு தீர்வை தரப்போது, ஐக்கிய நாடுகள் சபை எங்கண்ட இனப்படுகொலைக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தை ஐசிஜேயில் ஏற்ற போது ஐசிசியில் ஏற்ற போதுன்றதை பதினாறு வருஷமா கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் இங்க வந்து கதைக்கிறோம். நான் இங்க வந்தது உண்மையாவே நீங்க என்ன செய்யறீங்க, எப்படி எங்கட புலம்பெயர் மக்களை ஏமாத்துறீங்கன்றதை காட்டி கொடுக்குறேன். சரியா? அதாவது வந்து நாங்கள் ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை கிரியேட் பண்ணி வச்சுக்கொண்டு ஒரு முரட்டு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்காவது ஒரு நாளைக்கு இனப்படுகொலைக்கு தீர்வு வரும் என்று. ஆனா இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹியூமன் ரைட்ஸ் மெயின் கவுன்சில் போய் இந்த வரைக்கும் கதைச்சதே இல்லை. கதைச்சது முழுக்க சைட் செஷன். என்ன கதைச்சு நீங்க, உங்களோட நோக்கம் என்ன? ஐசிஜேக்கு போறீங்களா, ஐசிசி கொண்டு போறீங்களா? ரோம் ஸ்டாச்சுல இலங்கை அரசாங்கம் சைன் பண்ணி இருக்குதா? அப்ப சைன் பண்ணாத ஒரு நாடோட வீட்டோ அதிகாரம் உள்ள நாடோண்டு கனடா மாதிரியான நாடு இலங்கை இலங்கை அரசாங்கத்தின் மஹிந்த ராஜபக்ச வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு ஏற்றுமான்னு ஏற்றுமான்னு யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியாது. ஆனால் எல்லா இடமே காசு சேர்த்து கொண்டு நாங்கள் ஐநாவில செஷன் நடக்கிற நேரம் வெளியில போய் கொடியை பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். ஏன் நிக்கிறோம்? தலைவர் எங்களுடைய எங்களுடைய பேர்ல இருந்து புலிகளின் தாகம் தமிழுள்ள தாயம் என்று ஒரு நோக்கம், ஒரு மிஷன் இருந்தது தலைவருக்கு. இப்ப இருக்கிற புலம்பெயர் மக்கள் இருக்கிற அமைப்புகளோட நோக்கம் என்னன்றதான் என்னுடைய கேள்வி. என்ன திருப்பி தமிழிடம் பெற போறோமா அல்லது வந்து திருப்பி எங்களுடைய தடைகளை எடுக்க போறோமா என்றதான் என்னுடைய கேள்வி. நான் இங்க வந்தது இங்க இருந்து கொண்டு மக்களை ஏமாத்துறாக்களை காட்டி கொடுப்பது, அவ்வளவுதான். மக்களுக்கு இது இல்லை, இதுதான் ரியாலிட்டி, இந்த ரியாலிட்டியை விளங்கி கொள்ளுமோ, இவை இப்படித்தான் செய்யணும்ன்றதை காட்டுறது. நான் ஐநாக்குள்ள போய்க்கல, நான் போனா பிறகு தான் தெரியும் உங்க உள் சேம்பருக்குள்ள இந்த வரைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஏறி போனதும் இல்லை. ஒரு நபர் இலங்கையில இருந்து வந்து இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலை செய்திருக்கேன்னா ஐநாவில் இந்த வரைக்கும் கதைக்கவே இல்லை. சரிதானே? அதாலதான் நான் யோசிக்கிறேன், பொதுமக்கள்ன்றது வேற, பொதுமக்களை வச்சு அரசியல் செய்யறதுன்றது வேறு. சிம்பிள். அரசியல் செய்யறது சரியான சிம்பிள். காசு போட்டுற இடம். நீங்கள் ஆளாளுக்கு நூறு பவுன்ஸ் எனக்கு போட்டா கூட இன்றைக்கு நான் போய் ஒரு கேம்ப் வேண்டி ஓடலாம் யாழ்ப்பாணத்தில். அரசியல்ன்றது காசு போடுற இடம். இங்கே அதை பரம்பரை பரம்பரையா அரசியல்வாதியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பேரை வச்சிருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், ஜிஜி பொன்னம்பலம், ஸ்ரீதரன் ஐயா, எங்கேயாவது ஒரு நாளைக்கு நீங்கள் போய் மீட் பண்ணி அவர்கிட்ட மொபைல் நம்பர் உங்களுக்கு எடுக்கணுமா? அந்த மாயை எல்லாத்தையும் உடைக்கிறோம். அதை நீங்கள் கேட்டீங்களே, நீங்கள் பெர்மனன்ட் இல்லை போயிடுவேன்னு சொல்றீங்க. உண்மையாவே இந்த அரசியல் எனக்கு சரியான கஷ்டம். ஏனென்றா உண்மையா இருக்க போய்க்கல ஒரு சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. ஒரு பியர் டின்னோட படம் போட்டா ஒட்காவோட இருந்து குடிச்சு கொண்டு சொல்லுவான் இவன் குடியாரன். பியர் டின்னை பார்த்து ஒரு ஒட்கா கோப்பையை கையில வச்சிருக்கோம்னு சொல்லுவான், அவன் குடியாரன் பாத்தியோண்டு. ஏன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, தன் தான் குடிக்கிறது உலகத்துக்கு தெரியாது.
அப்படி நாங்கள் வெளிப்படையா இல்லாத ஒரு அரசியலோட தான் நம்மளால வச்சிருக்கோம். இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும், பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்றதை யாருமே ஒருத்தரும் வெளிப்படையா சொன்னதில்லை. தன் பேங்க் அக்கௌண்ட், என் பேங்க் அக்கௌண்ட் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு ஒரு கொமெண்ட் ஒன்றை பார்த்தேன்னா இந்த ஐடென்டி கார்டு நம்பர் ஸ்ரீலங்காவில் போய் ஒரு பேங்க் ஆஃபீஸர் ரிப் அடிச்சா எந்தெந்த அக்கௌண்ட்ல இருக்கோ அவ்வளோ அக்கௌண்ட்டும் காட்டும். தனியாக பிஓசி அக்கௌண்ட் மட்டும் காட்டாது. இப்போ கூட உங்களுக்கு எப்போ திறந்து காட்டலாம் அஞ்சு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபாய் இருக்கு. வெளிப்படையான ஒரு அரசியல்வாதி அரசியலோட உருவாக்கணுன்றதுக்காக கள்ள அரசியல்வாதிகள் எல்லாரையும் உடைச்சிருந்தாங்க. டக்ளஸ் தேவானந்தா இல்ல, அங்கஜன் ராமநாதன் இல்ல, போக வேண்டியாக்கெல்லாம் போயிட்டான். இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் போக வேண்டியாக்கள் இருக்கு. அவை அடுத்த தேர்தலை உடைச்சிட்டு ஆனா ஒரு இளம் படியன்ட்ட இந்த அரசியலை கொடுத்துட்டு போவேன். ஏனென்றா நான் எந்த அம்மா அப்பா இதுக்கு இந்த படிப்பிக்கல. உங்களுக்கு எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஆசை போன பிள்ளைகள் டாக்டரா வரணும் அல்லது இன்ஜினியரா வரணும். தலைவர் ஒரு நாள் சொல்லியிருக்கிறார் தன் ஸ்பீச்ல தெளிவா, என்ன தெரியுமா, ஆறாவது ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நாங்கள் அவர் செய்வார் என்று போட்டு இருக்கக்கூடாதுங்கிற நாங்க செய்வோம். எத்தனை பேர் எங்களோட பிள்ளைகள் எங்கள்ட எல்லாருக்குமே பிள்ளைகள் இருக்கும், முதுகுல மூன்று ஓட்டையை வேண்டதுக்கு யாரால் ஏழும், எத்தனை பேருக்கு ரெடி, எத்தனை பேர் உங்களோட பிள்ளைய கொண்ட சுட விடுங்க கொண்டா. ஆனா அந்த மனுஷன் விட்டது, தந்த மனுஷன் தன் குடும்பத்தையும் அடிச்சது. நாங்கள் யாருமே எங்கண்ட இனத்துக்காண்டியோ அல்லது எங்கண்ட இதுக்காண்டியோ தயாரா இல்லை. நாங்கள் யோசிக்கிறோம் ஆறாவது ஆள் கடவுள் மாதிரி வருவார், அர்ச்சுனா கிருஷ்ணன் அவதானம் அவதாரம், அர்ச்சுனா செய்வார் எல்லாத்தையும், நாங்கள் இதை விட மட்டும் ஒருக்கா என்ன செய்யறாருன்னு பார்ப்போம், அவ்வளவுதான். யார் ஸ்ரீலங்காவோட நின்று ஒரு வசனம் தலைவர் எந்த கடவுள் என்று வெளியில சொல்றதுன்றது எவ்வளவு ரிஸ்க்னு யோசிச்சு பாருங்க. நாங்க நான் வாழ்ற சிங்கள ஏரியாவில் வெளியில சரி பாராளுமன்றத்துக்குள்ள சொன்னா சொல்லலாம் இவர் சிறப்புரிமையை வச்சு கதைக்கிறார் என்று. வெளியில போய் சிங்கள இன்டர்வியூல கேட்டிருக்காங்க, ஒபத்தமாகி பிரபாகரன் ரஸ்தவாதியான்னு கேட்டிருக்காரு. நான் ரஸ்தவாதினே மம்பிலிக்கண்ணே, நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அவர் சொல்லிருக்காரு உங்கள்ட்ட பிரபாகரன் வந்து சிறு குழந்தைகளை வந்து போராட்டத்தை சேர்த்த சேர்த்தன்னு சொல்லி கேட்கிறேன். எனக்கு எனக்கு அது தெரியாது, ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, நான் ஏற்றுக்கொள்றேன். இந்த வரைக்கும் எழுபத்தாறு வருஷம் அக்கா நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் இருப்ப நேரத்தில் தான் எங்களோட சனம் பிடிச்சிருக்காங்க. நான் அந்த பாராளுமன்றத்தில் கத்தியே செத்துருக்கேன் இந்த இனத்துக்காக. அந்த நேரம் இருந்தாக தான் இன்றைக்கும் இருக்கணும். ஆனா அவையே யாருமே கேள்வி கேட்கிறீர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது.